என்னக்கா போலாக்கா போய்க்கிறாங்க.
இது மொத்தமாக
அவ்வளோதானா? இதானா மீனை? எட்நூறு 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 எட்டுத்தம்பது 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 தொள்ளாயிரம் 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 தொள்ளாயிரம். வா, எத்தனை ஆள் இருக்குது போ. கடவர காசு அம்மா ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரம்.
தெரியல, போய் பார்க்கணும்.
சில்லறை இல்லைக்கா. ஆயிரத்தி ஐநூறுவா விட்டு வாயேன் வாயேங்க்கா. வராது, அதே மாதிரி அதே சைஸ் தானே வருது. சரி, ஆயிரத்தி எழுநூறுவா விடுக்கா.
ஆயிரத்தி எழுநூறு எட்நூறு எட்நூறு தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி நூறு இரநூறு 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 ரெண்டாயிரத்தி இரநூறு முந்நூறு முந்நூறு ரெண்டு பேர் முந்நூறு முந்நூறு கேட்குறியா?
தொள்ளாயிரம் விடுக்கா.
நானூறு நானூறு ரெண்டாயிரத்தி நானூறு நானூறு ஐநூறு ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆறுநூறு ஆறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு. ஏ யாரு கேட்குற நீ?
கேட்க இல்ல இல்ல கேட்க சொன்னாங்க. நீ ஏன் கேக்குற? உனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பணம் வரலன்னா நீ கேட்கணும். மீனை
இப்படி இப்படி சீன்னு நீ மீன் கேட்குற, நீ யாருக்கு தெரியும்?
அது எங்களுக்கு தெரியாது. உனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வரலன்னா.
ஆ.